Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு வேதியியல் உயிரியல் மூலக்கூறுகளில் முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்களுடன் விடையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எழுபத்தி ஐந்து. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கு இரண்டு மதிப்பெண், மொத்தம் இருபது. மூணாவது கொஸ்டின் பாருங்கள். வேறுபாடுகள். வேறுபாடுகள்னால் டேப்லர் காலம் யூஸ் பண்ணி எழுதுங்க, அப்போ தான் ஃபுல் மார்க் போடுவாங்க. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிட்டு பாருங்கள். கேள்வி மட்டும் விடையுடன் கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். ஒன்று முதல் இரண்டு வரிகளாக தான் இருக்கும் பதில். ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஈக்குவேஷன்ஸ்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா படிச்சுட்டு போங்க. அண்ட் then எழுதியும் பாருங்கள். மூன்று மதிப்பெண் வினாக்கள் பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் முப்பது. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு மதிப்பெண் வினா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலை.
முட்டிக்கால் இந்த இடத்துல கத்தியை இப்படி இப்படி வைப்பாங்க, இப்படி வச்சு
முக்கியமான பாடத்துக்கு வினா மட் வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
ஏழு எல்லாத்தையும் அடிப்பாங்க. காலை இப்படி.
வரைபடத்தெல்லாம் வரைஞ்சி பார்த்துட்டு பார்ட்ஸ்லாம் குறிங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேர்த்துக்கு தான் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிவிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நம்மளால
சி மேம் இருக்கா?
இருக்காங்க வந்துட்டாரா?
மேம் தான்.
ஆமா.
இல்ல, முகேஷ் சார் உள்ள இருக்காரு. முகேஷ் அப்புறம் போயிருவாங்க அவங்க.
ஐந்து மதிப்பெண் வினாக்கள் ஐந்து கேள்வியில் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபத்தி ஐந்து. இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள், வேறுபடுத்துக கேட்டிருக்காங்க. அப்படியே வரிசையாக பாருங்கள், வரைபடத்தெல்லாம் வரைஞ்சி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதில் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள்.
அந்த
எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். இதை நீங்கள் படிப்பு பொருளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் டயத்தில் ரெஃபர் பண்ணி பார்க்க ஈஸியாக இருக்கும்.
எல்லாம் கையும் காலும் கிடக்குது.
அதுதான் நாங்க அப்படி சொல்லுவோம்.
அப்புறம்லாம் அப்படியே எனக்கு அப்படியே அதாவது எங்கள் அக்காலாம் வைக்கும்போது எனர்ஜி எனக்கு தெரியாது, அப்படியே ஒரு மாதிரி பக்கத்தில்.
நீங்கள் நீட்டுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீட்டுக்கும் மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறமா
சைடு ஹெட்டிங்லாம் மிஸ்டேக்கே எல்லாமே எழுதி பாருங்கள்.
வந்து
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.